முழு மதிப்பெண் பெற்ற அறுபத்தி ஏழு பேர்ல நாலு பேருக்கு மட்டும்தான் வந்து ஆறு பேருக்கு மட்டும்தான் வந்து கூடுதலாக வந்து கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதா வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. தமிழகத்தை சேர்ந்தவங்க யாரேனும் அந்த பட்டியலில் இருக்கிறாங்களா?
இல்லை, அந்த அந்த மாதிரி இல்லை. கருணை மதிப்பெண் பட்டியலில் அது மாதிரி இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
கருணை மதிப்பெண் பட்டியலில் எழுநூற்றி இருபது அந்த அது வாங்கின மதிப்பெண் இல்லை. அது அவங்களுக்கு கருமை கருணை மதிப்பெண் கூட இந்த நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி எந்த மாநிலத்திற்கு தர வேண்டும் என்கின்ற தகுதியை நிர்ணயித்து கொண்டு தான் தருகிறார்கள். கருணை மதிப்பெண் தமிழ்நாட்டுக்கு தரக்கூடாது என்பதில் அது அவர்கள் குறியாகவே இருக்கிறார்கள்.
அந்த ஆறு பேர் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களா இருக்கு?
சார், இப்ப அந்த
அந்த
அப்ப இந்த ரீ
ஏஜென்சி சார் அந்த ஏஜென்சி மீதான ஏதாவது விசாரணை மேற்கொள்ளும்.
ஆறு பேர் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவங்கன்ற தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குதா?
இல்லை, பெரும்பகுதி ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா போன்ற மாநிலங்களை சேர்ந்தவர்கள்.
அந்த ஏஜென்சி மீது குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
இப்போ தமிழக மாணவர்கள் யாரும் அந்த ம- அஹ் மீண்டும் அந்த
கருணை அடிப்பெண் மதிப்பெண்ணில் அவங்க யாரும் செவன் டுவெண்ட்டிக்கு செவன் டுவெண்ட்டி வாங்கலை.
பட் தூத்துக்குடியில் அந்த பேப்பருக்கு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் வந்துச்சு. அதில் நம்ம எந்த நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு ரெமெடி ஏதாவது வந்துடும்.
இல்லை, இப்போ எது எந்த ரெமடியாக இருந்தாலும் நடவடிக்கையாக இருந்தாலும் நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி தான் எடுக்கணும்.
இல்ல, ஏ ஏஜென்சியே குளறுபடி செஞ்சிருக்குன்னு சொல்றீங்க.
அவங்க தான் டெஸ்டிங் அத்தாரிட்டி.
அப்ப அதற்கு மீதான ஒரு விசாரணைக்கு ஏதாவது வலியுறுத்தல் இருக்கா?
ஆமாம். இல்லை, இப்போ ஒன்றிய அரசிடம் தொடர்ந்து வலியுறுத்துவோம். இப்போ மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் சமூக வலைதளத்தின் வாயிலாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். நாமும் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறோம். வாய்ப்பு கிடைக்கிற போது நேரடியாக அமைச்சரை சந்திக்கிற போதோ அல்லது எந்தெந்த சூழ்நிலையில் எந்த மாதிரியான வாய்ப்பு கிடைக்குமோ அப்போதெல்லாம் தொடர்ந்து ஏற்கனவே பத்துக்கும் மேற்பட்ட முறை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பிரதமரை சந்திக்கிற போது நேரடியாகவும், அவருக்கு கடிதங்கள் எழுதுகிற போது கடிதங்களின் வாயிலாகவும், என்னை டெல்லிக்கு அனுப்புகிற போது ஒன்றிய அமைச்சரை சந்திக்கிற போதெல்லாம் அந்த கடிதத்தில் முதல்வரின் கோரிக்கையாக நீட்டுக்கு விலக்கு என்கின்ற அந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, கடந்த தேர்தல் அறிக்கையில் திமுக கழகத்தின் சார்பிலும் நீட்டுக்கு விலக்களிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கை மீண்டும் வலியுறுத்தப்பட்டது. திமுக தேர்தல் அறிக்கையில் மட்டுமல்ல, காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூட அந்தந்த மாநில அரசுகள் விரும்பினால் மட்டுமே நீட், இல்லை என்றால் விலக்கு என்கின்ற வகையில் அவர்களும் கூட தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்கிறார்கள். எனவே இது இப்போது இந்தியா முழுமைக்கும் ஒரு பிரதிபலித்து கொண்டிருக்கிற ஒரு நிகழ்வாக இருந்து கொண்டிருக்கிறது.
சரி, இது நீதிமன்றத்துக்கு போனது பிறகுதான் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கு, இந்த விஷயமே தெரிய வந்திருக்கு.
சார், அந்த அறுபத்தி ஏழு பேர்ல
அப்ப ஏ வெளியே வெடித்த வெளியிட்ட பிறகு நீதிமன்றம் இப்ப சொல்லியிருக்கு மறுதேர்வு அளவுக்கு.
இல்லை இல்லை நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாம் எக்ஸ்ப நாம தான் இதை வெளிப்படுத்தணும். இல்லை இல்லை நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த ரிசல்ட்டு வந்த அடுத்த நாளே நான் ப்ரெஸ் மீட்டில் எவ்வளோ பேருக்கு இந்த அறுபத்தி ஏழு பேருக்கு வந்திருக்கு, இந்த கருணை மதிப்பெண் விவகாரத்தை முத முதல்ல வெளிப்படுத்தியது திமுக தான், தமிழக அரசின் மக்கள் நல்வாழ்வுத்துறை தான். இந்த கருணை மதிப்பெண்ங்கிறத இந்த கிரேஸ் மார்க் எதை பேஸ் பண்ணி கொடுத்தீங்க, உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புன்னு சொல்கிறீங்களா, அந்த தீர்ப்போட நகலை காட்டுங்க, இந்த கருணை மதிப்பெண் கொடுப்போங்கிற அந்த தகவலை எத்தனை பேருக்கு சொன்னீங்க, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டதை ரிசல்ட் வந்த அன்றைக்கே நம்ம தான் கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறமா தான் இப்போது மற்றவர்களும் இதை புரிந்து கொண்டதன் அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் இதற்கு எதிரான விளக்கங்களை அளிக்க தொடங்கினார்கள். மாணவர்களும் இன்றைக்கு வழக்கு மன்றங்களுக்கு போய் இதை வழக்கு தொடுத்திருக்கிறார்கள்.
ஜூன் ஜூன் இருபத்தி ஆறு அன்னைக்கு
படல. அப்போ கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளவு வர்றதுக்கான வாய்ப்பு?
இல்லை, இப்போ இனிமேல் அதெல்லாம் கணக்கிடுவாங்கம்மா. இப்போ இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேர் அவர்கள் விலக்கி கொண்டதற்கு பிறகு எவ்வளோ பேர் அவங்க அந்த ரீல் அந்த இது இருக்குல்ல, அது பப்ளிஷ் பண்ணுவாங்க, ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த பப்ளிஷ் பண்ணதுக்கு அப்புறமா எவ்வளோ கட் ஆஃபுங்கிறது தெளிவுபடுத்தப்படும்.
சரி, இப்போ இந்த ஒன் ஃபைவ் six three மாணவர்களுக்கு வந்து மீண்டும் மறு தேர்வுன்னு
சார், இந்த one five six த்ரீல நம்ம மாணவர்கள் யாரேனும் இருக்காங்களா?
அவங்க அது ஜூன் இருபத்தி மூணாம் தேதி என்று நினைக்கிறேன்.
சொல்லியிருக்காங்க. ஆ சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதுல தமிழக மாணவர்கள் யாரேனும் இருக்காங்களா?
அதுல தமிழ்நாடு இருக்காங்களா?
இல்லை இல்லை, அதில் யாரும் இல்லை.
அதுலயும் இல்லை.
ஆயிரத்தி அறுபத்தி அதான் நான் சொன்னேனே, அந்த கருணை அடிப்படையிலான மதிப்பெண் கூட தமிழ்நாட்டுக்கு இல்லை.
ஓகே, இல்லை. ஸோ இந்த
ஜூன் இருபத்தி மூணு ரீடெஸ்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம். ரிசல்ட்
சார், அதே மாதிரி அறுபத்தி ஏழு நபர்கள் வந்து முதல் மதிப்பெண் பெற்றவர்களா சொல்றாங்க. அதுல நாற்பத்தி ஏழு நபர்கள் வந்து இயற்பியல் பா பாடத்திட்டம் மாற்றி அமைத்ததுனால வந்து தேர்வு செய்யப்பட்டதா சொல்றாங்க. அது முன்னுக்கு பின் முரணா இருக்குது. அதுல என்ன சார்?
இல்லை, இன்றைக்கி கூட விடுதலையில் ஒரு தலையங்கம் ஒன்று மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ப்ளஸ் டூவில் ரெண்டு மூணு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆனவங்களும் கூட நீட்டில் எழுநூறு எழுநூறுக்கும் மேற்பட்ட மதிப்பெண் பெற்றிருக்கிறார். அதான் இது குளறுபடிகளின் உச்சமாக இருக்கிறது, விதிமீறல்களின் உச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது, சட்ட மீறல்களின் உச்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே தான் இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, அந்த விலக்களிக்கப்பட வேண்டும் அல்லது நீட் ஒழிக்கப்பட வேண்டும் என்பது மட்டும்தான்.
இந்த விவகாரத்தை தமிழ்நாடு அரசு நீதிமன்றத்தை நாட வாய்ப்பு இருக்குங்களா?
கட் ஆஃப்
அந்த ஏஜென்சி மீதான நடவடிக்கைகளுக்கோ அடுத்த கட்டமாக?
இல்லை, இப்போ இதுக்கு நீதிமன்றம் போக வேண்டியதில்லை. இப்போ இந்த கருணை அடிப்படை கருணை அடிப்ப அந்த கிரேஸ் மார்க்ஸில் இருக்கிற குழப்பத்துக்கு தான் நீதிமன்றத்துக்கு போகலான்னு இருந்தது. இப்போ தீர்ப்பு வந்துருச்சு. அதனால் இனிமே வந்து நம்ம முறையிடல் தான். ஒன்றிய அரசாங்கத்தை சந்திக்கிற போது நிச்சயமாக இந்த தவறுகளுக்கு காரணமான அமைப்பின் மீது நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கணும்னா திருப்பி நீட்டு தொடரணுங்கிற மாதிரி, நீட்டு வேணாங்கிறது தான் நம்மளுடைய தொடர் வேண்டுகோளாக இருந்து கொண்டு.
இந்த வருஷம் கட் ஆஃபை பொறுத்தவரை சார்.
அதை கட் ஆஃப் தான் இப்போ இனிமேல் தான் வரும். இந்த ஆயிரத்தி அறுபத்தி மூணு விலக்கி கொல்லப்பட்டதற்கு பிறகு ரீலிஸ்ட்டு, அதாவது ரீ மெரிட் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவாங்க.
ஐநூத்தி அறுபத்தி
அந்த லிஸ்ட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் கட் ஆஃப் தெரிய வரும்.
சார், இப்போ இந்த அவர் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சி தான். அந்த ஏஜென்சி, அந்த தேர்வு நடத்தக்கூடிய அந்த முகமை மீதான ஒரு நம்பகத்தன்மைன்றது இப்போ இழந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்.
இப்போ இல்லைங்க, இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்தே நம்பகத்தன்மை இழந்து போச்சு.
நீங்க சொல்ற நீங்க சொல்ற அடிப்படையில் பதினேழுல இருந்து அப்படி இருக்கும் பட்சத்துல
நிறைய ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது சின்ன சின்ன குளறுபடிகள் இருந்தது. இந்த வருஷம் அது பெருசாக வந்துருச்சு. அவ்வளோ.
இல்ல அப்படி இருக்கும் பட்சத்துல தமிழ்நாடு அரசு அந்த முகமையே வந்து முறையா இயங்கலன்ற சேலஞ்ச் பண்ணி கோர்ட்டுக்கு போறப்ப ஆட்டோமேட்டிக்கா இந்த தேர்வுகள் எல்லாம் ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல?
க இல்லை கோர்ட்டுக்கு இல்லை இல்லை அது அதாவது கோர்ட்டுக்கு போகிறதுங்கிறது சட்ட வல்லுநர்களோடு பேசப்படும். இதுக்கு முன்னாடி அதை சம்மந்தப்பட்ட மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சகம், இது மாதிரி மாண்புமிகு பிரதமர் உள்ளிட்ட அவர்களுக்கு தமிழக அரசின் சார்பில் க எழுதப்படுகிற கடிதங்களில் இது வந்து சுட்டிக்காட்டப்படும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.